இப்போ அடுத்தது புறநானூற்று பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் திணிந்த நிலனும் நிழல் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழி தலைய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல அப்படிங்கிறது புறநானூற்று பாடல். இதுதான் வந்து கட்டுப்பாட்டு சுற்று. அதாவது நிலம் வந்து நீரை கட்டுப்படுத்துறதும், நீர் வந்து நெருப்பை கட்டுப்படுத்துறதும், நெருப்பு வந்து காற்றை கட்டுப்படுத்துறதும், காற்று வந்து மரத்தை கட்டுப்படுத்துறதும், மரம் வந்து நிலத்தை கட்டுப்படுத்துறதுமான ஒரு கட்டுப்பாட்டு சுற்றும் இங்கே இருக்குது. தந்தையாக மாறி இதே பஞ்சபூதங்கள் தாயாகவும் இதே பஞ்சபூதங்கள் தந்தையாகவும் தேவையான இடத்துக்கு, அதாவது ஒரு மூலகம் கட்டுப்பாட்டை மீறி போகும்போது அதை கட்டுப்படுத்திக்கிட்டே இன்னொரு மூலகம் வந்து ஆற்றல் பற்றாக்குறையில் வந்து சோர்ந்து போகும்போது அதுக்கு ஆற்றல் வழங்கியுமான ஒரே சமயத்தில் ஒரு பஞ்சபூதகம் மூலகம் தாயாகவும் தந்தையாகவுமே இருக்குது. இந்த விஷயத்தையும் வந்து மனிதர்களுக்கு ஒரு உதாரணமாக இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அறிவுறுத்திட்டுருக்கு. ஒரு குழந்தை வந்து எல்லை மீறி போகும்பொழுது அதை வந்து ஒரு தந்தையாக இருந்து கட்டுப்படுத்துறதும், ஒரு குழந்தை வந்து ஆற்றல் இல்லாமல் சோர்ந்து போகும்போது அதை தாயாக இருந்து அரவணைக்கிறதுமான ஒரு பெற்றோர், ஒரு தாயாக இருக்கட்டும் இல்லை தந்தையாக இருக்கட்டும், இரண்டுமாக வந்து ஒரு தாயாகவும் ஒரு தந்தை இருக்க முடியும், தந்தையாகவும் ஒரு தாயாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தான் வந்து இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அறிவுறுத்துது. ஸோ இதே விஷயத்தை தான் நம்ம உடலுக்குள்ளேயும் இந்த பஞ்சபூதங்கள் செஞ்சிட்ருக்கு. புரியுதுங்களா? நம்ம உடலுக்குள்ள அரவணைக்கிறதுலேருந்து கட்டுப்படுத்துறதுலேருந்து எல்லாத்தையுமே இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம உடலில் வந்து மருந்துன்றது புறப்பொருள்லேருந்து தேவையில்லை, நம்ம உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இங்கே இந்த அக்குபஞ்சர் மருத்துவம், எங்கள் அக்குபஞ்சருடைய தத்துவம் வந்து இதை தான் சொல்லுது. சரிங்களா? ஏன்னா யார் அதை உருவாக்கினாரோ அதனால் தான் அதை சரி செய்ய முடியும். அப்போ இதை உருவாக்குனவங்க யார்? இந்த தாய் தந்தையரான கருவும் உருவம் தானே இல்லையா? அப்போது இந்த கருவும் உருவம் தான் இந்த உடலை வந்து சரி செய்ய முடியும். இப்போ புறத்தில் இருக்கிற எந்த பொருளும் தேவையில்லை, புறத்தில் இருக்கிற எதுவும் தேவையில்லை. தேவையானது என்ன புறத்துல இருந்தால் சப்போர்ட், அதாவது மருந்து பொருளாக இல்லாத ஆற்றல் வடிவமான ஒரு சப்போர்ட் மட்டும்தான் தேவை அப்படிங்கிறதும், அந்த சப்போர்ட்டும் பஞ்சபூதங்களோட அடிப்படையில் வந்து ஆற்றல் வழங்குற ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அக்குபஞ்சருடைய தத்துவம். புரியுதுங்களா? அப்போது இந்த உடல்லையும் இதே மாதிரி தான். அதாவது எப்பெல்லாம் வந்து உடலில் நோய் காலங்கள் வரும்பொழுது ஒரு தாயாக வந்து உடலில் இருக்க பஞ்சபூதங்கள் அதை சரி செய்கிறதுக்கு அரவணைக்குது, அதை சரி தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது. அதுக்கு தெரியும் இது என்னோட பொருள். ஒரு தாய்க்கு தன்னுடைய குழந்தைய வந்து பராமரிக்க தெரியாதா இல்லையா? ஒரு குழந்தை, ஒரு மற்ற எத்தனை உறவுகள் இருந்தாலும் ஒரு தாயால் தன் குழந்தைக்கு எது எப்போ தேவை, எதை எப்படி சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ அதே இடத்துல இருந்து தான் இந்த உடலில் இருக்க பஞ்சபூதங்கள் நோயுற்ற காலங்களில் அரவணைச்சு ஆதரவாக இருந்து அதை சரி செய்கிறதும், எல்லை மீறி கழிவுகளுடைய எல்லை வந்து அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு சில சிறு சிறு தொந்தரவுகள் வழியாக வந்து தந்தையாக நின்று சிறு சிறு தொந்தரவுகள் மூலமாக வந்து அது சரி செய்கிறதுமான இரண்டு விஷயங்களையுமே இந்த உடல் வந்து நமக்கு செஞ்சிட்ருக்கு. இதை தான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். நமக்கு காய்ச்சல் வரும்போது கொஞ்சம் கஷ்டப்படுறோம் இல்லையா, தலைவலி வந்தால் சிரமப்படுறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம உடலில் நம்மளுடைய வாழ்வியல் முறையில் எல்லையை மீறி போன தவறான முறையில் போய் கழிவுகளை நம்ம தேக்கி வச்சுருக்கோம். அப்போ தேக்கிய கழிவுகளை சுத்தம் செய்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்ணுறாரு? தந்தையாக இருக்கிற பஞ்சபூதங்களில் தந்தையாக இருக்கிறவர் நம்மளை கட்டுப்படுத்தி ஒழுங்குக்கு கொண்டு வராரு, நம்மளை ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்துறாரு. அப்போது சிறு சிறு தொந்தரவுகள் இல்லையா, தந்தை அப்படிங்கிறவர் கொஞ்சம் கடுமையாக தானே இருப்பார். அப்போது கொஞ்சம் அந்த தொந்தரவுகள் எதுக்காக? நம்மளை சரி செய்கிறதுக்காக, நம்மளை முறைப்படுத்துறதுக்காக. ஸோ இது எல்லா வாழ்க்கை தத்துவமும் பஞ்சபூதங்களுக்குள்ளே அடங்கி இருக்குது. ஸோ இது எல்லா மரபொழி மருத்துவங்களுக்கும் தெரியும். ஆனால் மரபொழி மருத்துவங்கள் இது எல்லாத்தையும் சொல்ல தவறிடுச்சு. அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் அதுலேயும் ஒற்றை புள்ளி சிகிச்சை சொல்கிற ஒற்றை புள்ளி சிகிச்சையை மையமாக வச்சு சிகிச்சை பார்க்குற எங்களுடைய மாஸ்டர்ஸ் மட்டும்தான் இந்த பஞ்சபூத தத்துவத்தை மிக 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 நேர்த்தியாக வந்து மக்களுக்கு, எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி சங்க இலக்கியங்களுடைய உதாரணங்கள் வழியாக எப்படி வந்து கட்டுப்பாட்டு சுற்றுனா என்ன, ஆக்கச்சுற்றுனா என்ன அப்படிங்கிறத இலக்கியங்கள் வழியாக எப்படி நம்ம மூதாதையர்கள் உணர்ந்தாங்க அந்த இயற்கையை அப்படிங்கிறது வழியாக வந்து இதை பற்றி ரொம்ப நல்லாவே விளக்கி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அக்குபஞ்சர் மருத்துவத்தில் பஞ்சபூதங்களை பேஸ் பண்ணி இருந்தாலும், சீன அக்குபஞ்சர் மருத்துவம் பஞ்சபூதங்களை பேஸ் பண்ணி இருந்தாலும் அதை பற்றின ரொம்ப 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 ஆழமான ஒரு புரிதலோட, அதாவது இந்த நம்ம தமிழக பாரம்பரிய தமிழர்களுடைய இலக்கியங்களும் மூதாதையர்களும் இதே பஞ்சபூதங்களை எப்படி சொன்னாங்க அப்படிங்கிற ஒப்பீட்டளவோட இந்த அக்குபஞ்சருடைய பஞ்சபூத தத்துவத்தை இணைச்சு சொல்கிறதுனால தான் இதை இந்தியன் அக்குபஞ்சர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்தியன் அக்குபஞ்சர் இந்திய சங்க இலக்கியங்களில் ஸோ நம்ம இந்திய மூதாதையர்கள் வந்து பஞ்சபூதங்களை எப்படி பார்த்தாங்களோ அதே பார்வையோட சிகிச்சையை வந்து அணுகுது. புரியுதுங்களா? சரி, அடுத்தது நம்ம தொடர்ந்து நிறைய இது பஞ்சபூதங்களை பற்றி பார்ப்போம்.